இது ரொம்ப முக்கியமான சட்டம்மா. குர்ஆன்ல அடிக்கடி வரக்கூடிய சட்டம். இந்த ராவை எப்படி நம்மெல்லாம் உச்சரிக்கணும், எந்த இடத்துல வல்லினமா மெல்லினமா உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ராவை வல்லினமாக ஓதுவது. ரா ஜபரோ பேஷோ பெற்று வந்தால் வல்லினமாக ஓத வேண்டும். இது எல்லாருக்குமே இது முன்னாடி அடிக்கடி நம்ம என்ன செய்யறோம், சொல்லிட்டு தான் இருக்கிறோம் இந்த சட்டத்தை. இப்போ ரா இருக்குது தனியா. இந்த ராவுக்கு ஃபத்ஹோ லொம்மாவோ இருந்துச்சுன்னா, ஃபத்ஹோ லொம்மாவோ இருந்துச்சுன்னா இந்த ராவை எப்படி உச்சரிக்கணும்? வல்லினமாக உச்சரிக்கணும். அதுக்கு அடுத்து என்ன பாயிண்ட் கொடுத்திருக்காங்க? ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜபரோ பேஷோ பெற்று வந்தால் அதை வல்லினமாக ஓத. இது எல்லாருக்குமே புரிஞ்சதுதான். அதே இது ரா சுக்கூன் பெற்று வந்து அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து இப்படி சும்மா பா வச்சிருக்கிறோமே, பா சபரோ அதாவது ஃபத்ஹோ தொம்மாவோ வந்துச்சுன்னா இந்த ராவை நம்ம என்ன உச்சரிக்கணும்? வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். வல்லினமான எப்படி அதனுடைய உச்சரிப்பு எங்கிருந்து பிறக்கும்? இந்த நாவை மடக்கி ரா ரா பர் ரப்ப ரப்பல் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம். அப்போ அந்த ராவை சபர் ஃபத்ஹ ஃபத்ஹ தொம்மாவோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ராவை வல்லினமா உச்சரிக்கணும் ஒன்று. ரெண்டாவது ராவுக்கு சுக்குன் இருக்கான்னு பார்க்கணும். சுக்குனுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஃபத்ஹோ லொம்மாவோ இருந்துச்சுன்னா அந்த ராவை என்ன செய்யணும்? வல்லினமா உச்சரிக்கணும். அதுக்கடுத்து ரா தோ ஜபரோ தோ பேஷோ பெற்று வந்தால் வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். சேம் இதே தான். தோ ஜபர் தோ பேஸ்க்கு என்ன தஜ்வீத் முறைப்படி படிச்சோம்? ஃபத்ஹத்தைன் லொம்மத்தைன், ஃபத்ஹத்தைன் லொம்மத்தைன் அப்படின்னு படிச்சோமா? அப்போ இது நம்ம இதுல சொல்லணும்னா என்னது இது? தோ ஜபர் ஃபத்ஹத்தைன் இதுதான். அதுக்கப்புறம் லொம்மத்தைன். அப்போ தோ ஜபர் தோ பேஷ் ஃபத்ஹத்தைன் லொம்மத்தைன் வந்துச்சு அப்படின்னா அந்த ராவை நான் என்ன செய்யணுமா? அவ்வளவுதான். சரிங்களா? ஓகே, ஹைர். அடுத்து இது மூணாவது பாயிண்ட். நாலாவது, ஷத்து பெற்ற ரா ஜபரோ ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்தும் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜபரோ பேஷோ பெற்று வந்தால் அதை வல்லினமாக ஓத வேண்டும். இதை நம்ம எப்படி ஓதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமா லஃபி ஹுஸ்ர் எந்த சூறாவில் வரும்?
இன்னும் அழுத்தைனாவில் வருமா? சூரத்தில் அசுரில் வரும். சரியா? இப்போ இதுதான் வக்ஃபுடைய இடம். ஆனால் இதனுடைய அசல் எப்படி இருக்கும்? இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கு. ஆனால் நிப்பாட்டும் போது நம்ம சுக்குன் வச்சு தான் என்ன செய்வோம்? நிப்பாட்டணும். அப்போ ராவுக்கு சுக்குன் பெற்று அதுக்கு அடுத்த எழுத்து முன்னால் எழுத்து சுக்குன் பெற்று அதுக்கு அடுத்த முன்னால் எழுத்து பொம்மா இருந்துச்சுன்னா அதையும் அந்த ராவையும் வல்லினமா வச்சிடும். அவ்வளோதான், ஈஸி. அதே தான் ஃபத்துஹ பெற்றாலும். சரிங்க. எப்படி? ஆமாம், இதுக்கு ராவுக்கு அடுத்த எழுத்து இந்த சைடு உள்ள எழுத்தை பார்க்கக்கூடாது எப்பயுமே. முன்னால், முன்னால்னா அது முன்னால் தானே அப்படி சொல்லுவாங்க, பின்னாலா முன்னாலா அது? முன்னால். சரி, ஓகே, சரி, ஓகே, ஹை. அப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இதில், அது உங்களுக்கு இருக்கா? இல்லை. சரி, ஓகே, ஹை. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா ஷத்து பெற்ற ரா, ராயே முஷத்ததா அப்படின்னு சொல்லலாம். ராயே முஷத்ததா, ராயே முஷத்ததாவுடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா ஷத்து பெற்ற ரா ஜபரோ பேஷோ பெற்று வந்தால் வல்லினமாக ஓத வேண்டும். சேம் அதே தான். நம்ம எல்லா ராவையும் படிச்சுட்டோம், ஆனா ஷத்து பெற்ற ராவை விட்டுட்டோம் இல்லையா, அதுக்காக அதுக்கு ஒரு சட்டம். அப்போ ராவுக்கு எத்தனை சட்டங்கள் எத்தனை வகைகள் வருதுன்னு பாத்தீங்களா? சாதாரண ஃபத்ஹ் லொம்மா வச்சாலும் இதுவா ஓதணும், வல்லினமா ஓதணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ராவுக்கு சுக்கூன் வச்சு அதுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஃபத்துஹோ தொம்மாவோ வச்சாலும் அதை என்ன செய்யணும்? வல்லினமா ஓதணும். இது ரெண்டாவது. அதுக்கப்புறம் ராவுக்கு தன்வீன் ஃபத்தஹத்தைன் தொம்மத்தைன் வந்தாலும் அதுக்கு என்ன செய்யணும்? வல்லினமா ஓதணும். இது மூணாவது பாயிண்ட். அடுத்து ராவுக்கு சுக்கூன் வச்சு அதுக்கு முன்னால் எழுத்துக்கு சுக்கூன் வச்சு அதுக்கு முன்னால் எழுத்துக்கு ஃபத்துஹோ தொம்மாவோ இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? வல்லினமா ஓதணும். ஐந்தாவது, ராவுக்கு ஷத்து வச்சு அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து அது அந்த ராவுக்கு மேல ஃபத்துஹோ லொம்மாவோ வந்துச்சா ஷத்து பெற்ற ராவை என்ன செய்யணும்? வல்லினமா ஓதணும். ஆக மொத்தம் அந்த ராவை 5 இடத்துல வல்லினமாக ஓத வேண்டும். சரிங்களா? அப்போ ஈஸியா இதை கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிளா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ராவுக்கு கசுர் வந்தா மெல்லினமா ஓதிருங்க, அவ்வளவுதான். மத்த எல்லா ராக்களையும் என்ன செஞ்சிடணும்? அவ்வளவுதான். சிம்பிளா அதுதான். ராவுக்கு ஜேர் வரும்ல, அந்த ஜேர் வரக்கூடிய ராவை மட்டும் மெல்லினமா ஓதணும், ரா, அவ்வளவுதான். இப்போ அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? ரீஹ, காற்று அப்படின்னு வரும். ரீஹ, ரீஹங்கிற அந்த ராவுக்கு கேஸ் ஜேர் இருக்குன்னு குர்ஆன்ல இப்படி ரீஹ அப்படின்னு வரும். இதை இந்த ராவை மட்டும்தான், இந்த மாதிரி ராவுக்கு ஜேரோ தோ ஜேரோ அல்லது ராவுக்கு முன்னால் சுக்குன் வச்சு அதுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஜேரோ வந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கிறலாம், வல்லினம் மெல்லினமா ஓதலாம். மற்ற எல்லா ராவையும் வல்லினமா ஓதிக்கலாம். சேர் வந்தாலும் மெல்லினமா. இப்போ ஆக மொத்தம் நமக்கு வேல்யூ எதுல வேல்யூ இருக்குது? பொம்மாவுக்கும் ஃபத்தஹாவுக்கும் தான் ராவுக்கு வேல்யூ இருக்கு. மற்ற எல்லா ராவையும் நம்ம செய்யணும், மெல்லினமா ஓதணும், அவ்வளவுதான். சரிங்களா? புரிஞ்சுச்சா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த எக்ஸாம்பிள்லாம் வாசிங்க பார்க்கலாம். வல்லினமான ராவுக்குள்ள எக்ஸாம்பிள் உதாரணம் வாசிங்க. ரஸ எப்படி உச்சரிக்கணும்? ரஸக்னா. அடுத்து ரூபமா. கவனிங்க, அர்ல அர் அர்சல்னா. அப்ப நம்ம குர்ஆன் சொல்லும் போதே அந்த ரா என்ன செய்யணும்? வல்லினமா இருக்கணும். குர்ஆன், குர்ஆன். ஓகேங்களா? குர்ஆன். ஓகே. அடுத்து பிர்ர, பிர்ர ஷத்து பெற்ற ராவுக்கு மேல ஃபத்தஹ் இருக்கு. சரியா? அதுக்கடுத்து குர்ர. அடுத்து ஹைரன், ஹைரன். அப்புறம் ஆ ஆ ஆ அஷ்ர். இது ஒரு சட்டம் சொல்லி கொடுத்தோமா? கவனிங்க, அந்த அஷ்ரை கவனிங்க. ராவுக்கு மேல சுக்குன், சுக்குனுக்கு முன்னால் உள்ள எழுத்து மேலையும் சுக்குன், அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து மேல ஃபத்தஹ் இருக்கா? அப்ப அந்த ராவை என்ன செய்யணும்? அப்ப அந்த ராவோட எஃபெக்ட் எங்க வரைக்கும் போகுதுங்கிறத பாருங்க. சரியா? அடுத்து மூணாவது எழுத்து வரைக்கும் அந்த ராவுடைய எஃபெக்ட் போகும். சரி, அடுத்து ஹுஸ்ர், ஹுஸ்ர் இப்ப சொன்னோம் இல்லையா, ஹுஸ்ர். அடுத்து யர்ஜிஉ. ஓகே, அடுத்து குறிப்பு என்னமோ கொடுத்திருக்காங்களே, கீழே வரக்கூடிய உதாரணத்தில் ராவை வல்லினமாக ஓத வேண்டும். மேரோசாத், இந்த இது வந்து ஷர்த்துடைய எழுத்துக்கள். இந்த வேர்டை எல்லாருமே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது குர்ஆன்ல வந்துச்சு அப்படின்னா இந்த ராவை கண்டிப்பாக வல்லினமா உச்சரிக்கணும். சரிங்களா? இது ஷர்த்துடைய ரா. இது எந்த இடத்துல வந்தாலும் சரி, எந்த கித்தாப்ல குர்ஆன்லையும் சரி, இல்லை வேற இடத்துல வேற கித்தாப்ல ஹதீஸா நம்ம வாசிக்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தை மனப்பாடம் பண்ணிக்கிறணும். புரியுதுங்களா? இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கிறணும். சரி, இது எப்படி ஓதணும் அப்படின்னா மிர்சாதன், மிர்சாதன், ஃபிர்கத்துன், இர்ஜிஇ, ரப்பிர்ஜிஊன், ரப்பிர்ஜிஊன்.
சரிங்களா? அப்ப இந்த 4 வார்த்தையை மட்டும் மறக்கவே கூடாது. குர்ஆன்ல எங்க வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? இந்த ராவையும் வல்லினமாக ஓத வேண்டும். இது ஷர்த்துக்குரிய ரா, நிபந்தனைக்குரிய ரா. நிபந்தனைக்குரிய ரானா இந்த இடத்துல ராவை வல்லினமாக தான் ஓதணும். அந்த ராவுல சட்டமே இல்லைனாலும், கசுறு வந்தாலும் சரி, ரா சுக்குன் பெற்று அதுக்கு முன்னால் எழுத்துக்கு கசுறு வந்தாலும் சரி, இந்த ராவை வல்லினமாக தான் ஓதணும். சரிங்களா? இந்த வார்த்தையை தவிர மற்ற எல்லா வார்த்தைகளையும் சட்டத்தை பேணி ஓதிக்கிறோம். சரிங்களா? ஓகே, ஹைர். அதனால தான் குறிப்புக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தஜ்வீத் கிதாபில் பார்த்தாலும் இந்த வார்த்தையை கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா சூறாவுடைய நேம் சொல்லி இந்த சூறாவில் இருஜிஇ இலா ரப்பிக்கிரா அந்த அளவுக்கு சூறாவை மென்ஷன் பண்ணி அந்த சூறாவில் இத்தனாவது ஆயத்தில் இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி நம்ம தஜ்வீதுடைய கிதாபுகளில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து பாருங்க. அடுத்து ராவை மெல்லினமாக ஓதுவது. ரா ஜேர் பெற்று வந்தால், அதாவது கெசர் பெற்று வந்தால் அதை மெல்லினமாக ஓத வேண்டும். நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, ராவுக்கு கெசர் ஜேர் வந்துச்சுன்னா என்ன எப்படி ஓதணுமா? அந்த ராவை மெல்லினமா ஓதணும். ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜேர் பெற்று வந்தால் அதை மெல்லினமாகவும் ஓத வேண்டும். இந்த சட்டத்துக்கு அப்படியே ஆப்போசிட், அவ்வளவுதான். இது மனப்பாடம் பண்ணலாம் தேவையில்லை, புரிஞ்சாலே ஈஸியா நம்ம எழுதிடலாம். ரா சுக்குன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜேர் வந்தால் அதை மெல்லினமாக ஓத வேண்டும். ரா தோ ஜேர் பெற்று வந்தால் அதை மெல்லினமாக ஓத வேண்டும். சரிங்களா? ஷத்து பெற்ற ரா ஜேர் பெற்று வந்தால் அதை மெல்லினமாக ஓத வேண்டும். அடுத்து ரா சுக்குன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்தும் சுக்குன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜேர் பெற்று வந்தால் அதையும் மெல்லினமாக ஓத வேண்டும். கடைசியா ரா சுக்குன் பெற்று அதற்கு முன் சுக்குன் பெற்ற யா இருந்தால் அந்த ராவையும் மெல்லினமாக ஓத வேண்டும். சரிங்களா? இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சட்டம். இந்த யாவுக்கு இது ஒரு தனி சட்டமா சொல்லுவாங்க. ரா சுக்குன் பெற்று அதற்கு முன்னுள்ள சுக்குன் பெற்று அதற்கு முன் சுக்குன் பெற்ற யா வந்துச்சுன்னா அது இன்ஷால்லா உதாரணத்துல கொடுத்துருவாங்க. அப்படி இருந்தாலும் அந்த ராவை என்ன செய்யணுமா? மெல்லினமாக ஓத வேண்டும். சரிங்களா? இப்ப இந்த ரா எங்கெல்லாம் மெல்லினமா ஓதணுங்கிறது தெரிஞ்சிச்சு இல்லையா? சரி, ஓகே, ஹைர். கீழே வாசிங்க பார்க்கலாம். ரிஜாலுன் ரிஸ்கன் ஷரிப முன்ஹமிர் பிர் முஸ்தமிரி நசீர். இந்த கடைசியில் கொடுத்துருக்காங்களே நசீர் பசீர் ஹைர் லைர், இது எதுக்கு உதாரணம் புரியுதுங்களா? ஆமாம், யாவுக்கு உதாரணம். சரிங்களா? இதை மட்டும் ஒரு இது கவனிச்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அவ்வளவுதான் இந்த ராவுடைய சட்டம். எங்கெல்லாம் வல்லினமாக ஓதணுங்கிறதையும் கவனிக்கணும், எங்கே மெல்லினமாக ஓதணுங்கிறதையும் கவனிக்கணும். இப்போ நாக மொத்தம் நமக்கு ஹரக்கத்து தான் கணக்கு. ஃபத்ஹு.